மன்னார் முருங்கன் சிறு கண்டலை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Paris ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜோன் தேவராசா லுமினா அவர்கள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுவாத்து அந்தோனியா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான அந்தோனி ராக்கேல் தம்பதிகளின் அன்பு மருமகளும், அந்தோனி ஜோன் தேவராசா அவர்களின் அன்பு மனைவியும், அனோஜா, அனோஜன், அருண் ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற அருளம்மா, நேசம்மா, கிறிஸ்டி, தயாவதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான அருள்வாசகம், நேசரட்னம், பூமணி விக்டோரியா, தோமஸ் மற்றும் தேவபாலன், சவுந்தரநாயகம், ஸ்ரீதேவி ஆகியோரின் மைத்துனியும், காலம் சென்ற ஸ்டீஃபன் மற்றும் ஞானபூபதி ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். அன்னாரது திருப்பலி ஆராதனைகள் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை பதினோரு மணி அளவில் ஈகிள்ஸ் செயின்ட் வைவாஸ் பிரான்சில் இடம்பெற்று நல்லடக்கம் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் கிரிமிட்டேரி ஃபேசின் டி பேட்டின் பிரான்சில் இடம்பெறும். உணவு உபசரிப்பு இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் லீ பவிலியன் யூரோ பிரான்ஸ் என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் தேவராசா மூன்று மூன்று ஏழு எட்டு இரண்டு ஆறு மூன்று ஒன்பது இரண்டு மூன்று நான்கு, உறவினர் சுரேஷ் மூன்று மூன்று ஆறு ஒன்று ஐந்து சுழியம் நான்கு ஒன்பது மூன்று ஒன்று சுழியம், மகன் அருண் மூன்று மூன்று ஆறு இரண்டு சுழியம் ஏழு ஒன்பது ஒன்பது ஒன்று ஆறு ஏழு, உறவினர் லியோ மூன்று மூன்று ஏழு ஐந்து எட்டு சுழியம் ஐந்து சுழியம் ஆறு ஏழு மூன்று, நண்பர் அருள் மூன்று மூன்று ஆறு ஐந்து ஒன்று இரண்டு எட்டு நான்கு மூன்று சுழியம் ஒன்பது, உறவினர் சசி மூன்று மூன்று ஏழு ஐந்து எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஒன்று சுழியம் ஆறு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.